குழந்தைகளுமே ஒரு வரம் வாங்கிட்டு தான் பூமிக்கே வராங்க. அந்த வரம் எதுன்னு கண்டுபிடிச்சிட்டா அந்த குழந்தைகளோட எதிர்காலம் பிரகாசமாக அமைஞ்சிரும். ஆனால் நிறைய பெற்றோர்கள் தன் குழந்தைகளோட இயல்பை புரிஞ்சுக்கிறதே இல்லை. அதிர்ஷ்டவசமாக என் பெற்றோர்கள் என் இயல்பை புரிஞ்சுக்கிட்டாங்க. கண்கள் மிளிர பேசுகிறார் சக்கரவர்த்தி. சக்கரவர்த்தி ஒரு இன்டர்செக்ஸ். இது ஒரு வகையான பாலின சிக்கல். பொதுவாக பெண் என்றால் எக்ஸ்எஸ் குரோமோசோன்களும் ஆண் என்றால் எக்ஸ்ஒய் குரோமோசோன்களும் இருக்கும். இந்த குரோமோசோன்களில் குழப்பம் ஏற்படும் சூழல் அவர்கள் மற்ற பாலினத்தவராக கருதப்படுகிறார்கள். பிறக்கும்போது ஆணாகவோ அல்லது பெண்ணாகவோ பிறந்து அதன் பின் ஏற்படும் ஹார்மோன் மாற்றங்களால் மாற்று பாலினத்தவராக உணர்பவர்கள்தான் திருநங்கையாகவோ அல்லது திருநம்பியலாகவோ அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். ஆனால் உருவ தோற்றத்தில் ஆணாகவோ அல்லது பெண்ணாகவோ இருந்து அதற்கு எதிரான பாலின சுரப்பிகள் மற்றும் உறுப்புகளை கொண்டவர்கள்தான் இன்டர்செக்ஸ் என்று அறியப்படுகிறார்கள். வெளிப்புறத்தில் ஒரு பாலினத்திற்கான பிறப்புறுப்பு இருந்தாலும் உடம்பில் ஒரு பாலினத்திற்கான பிறப்புறுப்பு இருந்தாலும் உடம்பில் உள்ளே எதிர் பாலினத்திற்குரிய உறுப்புகள் இருக்கும். இந்தியாவில் மட்டுமே பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இன்டர்செக்ஷனராக வாழ்வதாக ஒரு கணக்கெடுப்பும் கூறுகிறது. இன்டர்செக்ஷனர் இந்த சமூகத்தில் மிக கடும் பாலியல் துன்புறுத்தல்களுக்கு உள்ளாகிறார்கள். பள்ளி காலத்திலேயே அப்படியான துயரங்களை கடந்து கடும் உழைப்பின் மூலம் தொலைக்காட்சி நிகழ்ச்சி தொகுப்பாளராக உயர்ந்திருக்கிறார் சக்கரவர்த்தி. சன் டிவியில் வரும் சந்திரலேகா உள்ளிட்ட சில சீரியல்களிலும் நடித்துள்ளார். சக்கரவர்த்தியிடம் பத்து நிமிடங்கள் பேசினாலே நமக்கு சிறகுகள் முளைத்து விடுவது போல அவருடைய பேச்சு இருக்கும். அவர் பேச்சு அப்படி ஒரு உத்வேகம், நம்பிக்கை நமக்கு கிடைக்கும். பத்து வயசோட என் வாழ்க்கை முடிஞ்சதுன்னு நினச்சேன். இத்தனை வருஷம் வாழ்கிறதே ஆச்சரியமாக தான் இருக்கு. எத்தனையோ அவமானங்கள், புறக்கணிப்புகள், கேலி கிண்டல்களை எல்லாம் தாண்டி தான் எனக்கு இந்த ஒரு நம்பிக்கை. எனக்கு இருந்த ஒரே நம்பிக்கை என் அம்மா. அம்மாவுக்காக தான் நான் அழுவதையே நிறுத்தினேன். அம்மாவின் கைகளை இருக்க பற்றி கொள்கிறார் சக்கரவர்த்தி. எங்களுக்கு சொந்த ஊர் பண்ருட்டி. இப்போ சென்னையில் இருக்கும். இயல்பா நான் ஒரு ஆண். அஞ்சாவது படிக்கும்போதே திடீர்னு ஒரு நாள் கடுமையான வயிற்று வலி. என்னோட ஆண் உறுப்பிலிருந்து ரத்தம் கசிய தொடங்குச்சு. மொத்த குடும்பமுமே பதறி போயிட்டாங்க. டாக்டர்கிட்ட போனோம். மருந்து மாத்திரைகளை கொடுத்து விட்டு வீட்டுக்கு அனுப்பி வச்சாரு. நாலு நாள் ரத்தம் கசிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் சரியாயிடுச்சு. அடுத்த மாதமும் அதே தேதியில் இரத்த கசிவு ஏற்பட்டுச்சு. ஸ்கேன் எடுத்து பார்த்தப்போ தான் என் உடம்புக்குள்ள கர்ப்பப்பை இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சு. எனக்கு ஏற்பட்ட இந்த இரத்த கசிவுக்கு காரணம் பீரியட்ஸ் ஆகிருக்கு. ஒருத்தர் உடம்புல ட்ரிபிள் எக்ஸ் குரோமோசோம்கள் இருந்தால் இந்த பிரச்சனைகள் வருமாம். இந்த வயசுல எனக்கு அது என்னவென்று கூட உணர முடியலை. மருந்து மாத்திரைகள் மட்டுமே ரெகுலராக சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஒரு நாள் ஸ்கூலில் என் நண்பன்கிட்ட எனக்கு பீரியட்ஸ் ஆகுதுன்னு சொன்னேன். அந்த செய்தி பள்ளி முழுக்க தெரிஞ்சு போச்சு. போகிற இடத்துல எல்லாமே இதை பற்றி கேட்க ஆரம்பித்தாங்க. பாலியல் தொல்லைகளும் கொடுக்க ஆரம்பித்தாங்க. பசங்க கிண்டல் பண்ணுறாங்கன்னு டீச்சர்கிட்ட போய் நின்னா அவங்களும் கிண்டல் பண்ணி அசிங்கப்படுத்துவாங்க. என் பிறப்பு இப்படி நிகழ்ந்ததற்கு நான் என்ன பண்ணுவேன்? யாருமே யோசிக்கலை. எனக்கு கனவு இருக்குது, மற்றவங்களை விட என்னை போல சிக்கல் உள்ளவர்கள் படிப்பு அவசியம்னு எந்த ஆசிரியருக்கும் புரியலை. யாருமே சப்போர்ட்டும் பண்ணலை. ஸ்கூல் முடிஞ்சு வந்து அம்மா மடியில் படுத்துட்டு அழுவேன். எனக்கு இருக்கிற பிரச்சனை கொஞ்சம் நஞ்சமாக வெளியே தெரிய ஊரில் அம்மா அப்பாவையும் ஒரு மாதிரியாக பார்க்க ஆரம்பித்தாங்க. இப்படி ஒரு வாழ்க்கை வாழணுமான்னு கூனி குறுகி போனேன். வளர வளர என் உடம்பிலிருந்து விந்தணுக்களும் வெளியேற ஆரம்பிச்சது. மிகப்பெரிய குழப்பத்துக்கு உள்ளாக்கிட்டேன். நான் திருநங்கையா, ஓரினை சேர்க்கையாளரா, என் உடம்புக்குள்ளே ஏன் இப்படி ஒரு மாற்றம்னு நிறைய கேள்விகள் மனதுக்குள்ளேயே இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த குழப்பத்தை தீர்க்கத்தான் யாருமே இல்லை. நண்பர்கள் என்னை ஒதுக்க ஆரம்பித்தாங்க. அப்போ ஆறுதலாக இருந்தது என் அம்மா தான். இது கடவுள் கொடுத்த பரிசு. நீ வாழ்க்கை முழுக்க ஆண் தான், ஆனால் உன்னால் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. நானாக இருந்தாலும் இப்படி ஒரு ஆண் கூட வாழ யோசிப்பேன். திருமணம் மட்டும் வாழ்க்கை இல்லை, அதையும் தாண்டி வாழ்க்கையில் சாதிக்க நிறைய இருக்கு. அடுத்தவங்களோட கேலி கிண்டல்களை எல்லாம் தூர தூக்கி போட்டுட்டு உனக்காக வாழ ஆரம்பின்னு சொன்னாங்க. இப்போ கூட அந்த வார்த்தைகள் தான் என்னை ஓட வச்சுக்கிட்டு இருக்கு. நிறைய ஸ்கூல் மாறினேன். ஆனாலும் படிப்பில் கவனம் செலுத்த முடியலை. பத்தாம் வகுப்புக்கு அப்புறமா ஸ்கூலுக்கு போகவே பிடிக்காம வீட்டிலேயே இருந்துட்டேன். யார்கிட்டையும் பேச பிடிக்காது, பயமாக இருக்கும். வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடப்பேன். எங்கள் அண்ணன் அப்பாவுக்கு கூட என் பிரச்சனை புரியலை. ஊரில் நிலைமை மோசமாயிடுச்சு. கிளம்பி சென்னைக்கு வந்துட்டேன். சென்னையில் என்னை பற்றி யாருக்குமே எதுவுமே தெரியாதால சுதந்திரமாக இருக்க முடிஞ்சுது. மூணு வருஷம் என்னை நானே தகுதிப்படுத்திக்கிட்டேன். மீடியாவில் வேலை செய்யணும்னு ஆசை, அதுக்கு என்னை தகுதிப்படுத்திக்கிட்டேன். நிறைய வாய்ப்புகளும் அமைஞ்சுது. இனிமே என்னால் என்னை பார்த்துக்க முடியும் அப்படின்னும் யாரையும் நம்பி நான் இல்லை அப்படிங்கிற சந்தோஷத்துலேயும் வேலைக்கு போகவும் ஆரம்பித்தேன். என்னோட பிரச்சனையை நான் எங்கேயுமே வெளிக்காட்டினதில்லை. ஒவ்வொரு மாதமும் பீரியட்ஸ் வரும்போது படாத பாடுபட்டிருக்கேன். யாருக்கும் தெரியாமல் நாப்கின் மாற்றணும், அதை அப்புறப்படுத்தணும். மனசாலும் உடலாலும் நிறைய அழுத அழுத்தங்கள். நானும் ஒரு இயல்பான மனிதன்னு இந்த உலகத்துக்கு காட்டிக்க தினமும் படாத பாடுபடுவேன். ஒரு முறை வேலை அதிகமாயிருச்சு. ரொம்ப நேரம் நாப்கின் மாற்றலை. சிறுநீர் தொற்றும் வந்துருச்சு. அதுக்கு சிகிச்சைக்காக போகும்போது கர்ப்பப்பையை எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. சரி, அதை எடுத்துட்டா இயல்பாக இருக்க முடியும்னு நினச்சி நானும் அறுவை சிகிச்சை செஞ்சுக்கிட்டேன். ஆனால் அதுக்கப்புறமா தான் நிறைய பிரச்சனைகளே வர ஆரம்பிச்சது. கண்கள் கலங்கின சக்கரவர்த்திக்கு. கலங்கும் மகனை ஆசுவாசப்படுத்தி பேச ஆரம்பித்தார் அம்மாவான ராதா. ஒரு மகனுக்கு நாப்கின் வாங்குற வாங்கி தரும் கொடுமை எல்லாம் எந்த தாய்க்குமே வரக்கூடாது. ஒவ்வொரு முறையும் பீரியட்ஸ் நேரத்தில் அவன் கஷ்டப்படுறதை பார்க்கும்போது ஒரு அம்மாவாக மனசு பதறும். அதனால தான் அவன் பட்ட கஷ்டம் போதும்னு கர்ப்பப்பையை எடுக்க சம்மதித்தேன்.
கர்ப்பப்பையை எடுத்த பிறகு தான் ஹார்மோன் சமநிலை இல்லாமல் முடி கொட்டுறது, எடை அதிகரிக்கிறது, சர்க்கரை நோய், உயர் ரத்த அழுத்தம்னு நிறைய பாதிப்புகள் வந்துருச்சு. அந்த ஆப்ரேஷன் நேரத்தில் அவன் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். அவனுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு தெரிஞ்சதுமே எல்லோரும் அவனை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உன்னோட பிறப்பு எப்படி இருக்கும் அப்படி இப்படின்னு கேட்கக்கூடாத கேள்விகளை எல்லாம் கேட்டு அவனை திரும்பவும் கூனி குறுக வச்சுட்டாங்க. அங்கிருந்து வெளியே வந்துட்டான். அதுக்கப்புறமா இன் இன்டர்செக்ஸ்ன்னு தெரிஞ்சதால் யாருமே வேலை கொடுக்கல. ஆனால் இத்தனை புறக்கணிப்புகளுக்கும் அப்புறமாக அவன் மனம் தளரவே இல்லை. என் உடல் உறுப்பில் எந்த குறைபாடும் இல்லை, நான் மற்றவங்களுக்கு முன்மாதிரியாக இருக்கணும்னு தினமும் எங்கேயாவது வேலை கேட்டு போய்கிட்டே தான் இருக்கான். இப்போ ஒரு ஜெனட்டிக் மருத்துவரை பார்த்து சரியான புரிதலோட சிகிச்சையும் எடுத்துக்கிட்டு இருக்கான். சிகிச்சைக்கே மாதம் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவாகுது. அதனாலேயே வேலைக்கு போகணும்னு துடிக்கிறான். இவ்வாறு மகனின் இப்படி சொல்லிக்கிட்டே மகனுடைய தலையை கோருகிறார் அம்மாவான ராதா. என்னோட வெளித்தோட்டத்தில் எந்த வித்தியாசமும் தெரியாததால் இன்டர்வியூ முடிஞ்ச பிறகு வேலைக்கு சேர்ந்துக்கோங்கன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் உண்மை சொன்ன பிறகு அருவருப்பாக பார்த்துட்டு உப்பு சப்பு இல்லாத காரணங்களை சொல்லி வெளியே அனுப்பிடுவாங்க. நான் கடைசியாக வேலை பார்த்த ஒரு நிறுவனத்தில் உண்மையை சொல்லி வேலைக்கு சேர்ந்தேன். ஆனால் நிறைய பாலியல் தொல்லைகளை அனுபவிச்சுட்டேன். சத்தியமாக சொல்கிறேன், யாராவது உடம்பை பற்றி பேசினா குமட்டிக்கிட்டு வருது. அவ்வளவு பாலியல் தொல்லைகளை நான் அனுபவிச்சிட்டேன். மக்களுக்கு இன்டர்செக்ஸ் பற்றி எந்த விழிப்புணர்வும் இல்லை. என்னோட பிரச்சனையை சொன்னால் திருநங்கையானதான் முதல்ல கேட்பாங்க. தொண்டு நிறுவனங்களும் அரசாங்கமும் கூட எங்களை மாதிரி இருக்கவங்களோட பிரச்சனையை புரிஞ்சுக்கிறதே இல்லை. இன்டர்செக்ஸுங்கிற வார்த்தையை நிறைய பேருக்கு புதுசாக இருக்குது. திருநங்கைகளும் ஒரு காலத்தில் இந்த சூழ்நிலையில் தான் இருந்தாங்க. ஆனால் இப்போது அவங்கள பற்றி மக்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கு. அதே போல் இன்டர்செக்ஸ் பற்றியும் மக்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும். அதற்கு ஆரம்பமாக நான் இருப்பேன். என்னால் முடிஞ்ச வரை விழிப்புணர்வு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். கடவுளின் படைப்பை அப்படியே ஏற்று ஏற்றுக்கிட்டு மனித உணர்வுகளை நேசிப்போம். உற்சாகமாக சொல்லி விடை தருகிறார் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். மேலும் இது போல் பல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.